முதலாவதாக ராயன்வயல், முதலாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. தற்பொழுது முதலாவதாக ஒல்லனூர் கரை கருப்பர்,
ரெண்டு பேரும் ஒரே ஒரு சேர்ந்த சாரதிகள்.
இரண்டாவதாக மஞ்சக்கரை
அண்ணனா தம்பியா?
18ஆம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல்.
ஏடா அப்படி வர்றாவே? அட காவாடி போதிய ஓடா போடாக்கிட்டு.
என்னெல்லாம் கொல்றதா. அவன் ஓடி மாப்பிள்ள.
மொத்தம் 17 16 வண்டிகள் 20 வண்டிகள் இருக்கு.
போ போ ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் வாடா,
யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்றுக்கிறீங்க.
மாட்டுக்குள்ள போவாரா?
முதமாடு ஒல்லனூர் கரை கருப்பர்,
அமுதம் அபியா இதாப்புல வாய்ப்பு இருக்கு. முத மாட்டுக்கு நல்ல வாய்ப்பு.
இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர்
நான் நீங்க முன்னாடி போயிருங்க, போயிட்டு வளைஞ்சுக்கோ.
ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது நான்காவதாக திணையாகுடி முதமாடு ஒல்லனூர் கரை கருப்பர்,
நினைக்கிறாம
இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல். வளைவு கவனம், பாலம் மண்ணு கிடக்கு கவனம். பாரதிய பின்பாரதி இறங்கி வந்து அமைக்கிறதா.
ஆ போயிரு போயிருங்க, நல்லாவே வளைஞ்சு.
அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ ஓடி மாப்பிள்ள,
பாடு திருப்பு திருப்பு திருப்பு. கவனம் கவனம் சாரதிகள் கவனம்.
ஓடி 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 மாப்பிள்ள,
மஞ்சக்கரையா உள்ளனூரா?
அப்புறம் ஓடி மாப்பிள்ள,
பாலம் தாண்டி ஓட்டிக்கிறலாம் கவனம்.
ஓடி ஓடி மாப்பிள்ள.
சூர்யா ராயன் வயலுக்கா உள்ளனூருக்கா? ராயன் வயலுக்கா? சீட்டு மாத்திட்டீங்களா? முதமாடு ராயன் வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி. இரண்டாவதாக தேவகோட்டை ராஜா சக்தி யூடியூப் சேனல் மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக திணையாகுடி ஆர் கருமி.
ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா விஸ்வா. இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி போடு தேவகோட்டை ராஜ்யசக்தி யூடியூப் சேனல். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கார்போட்டு செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. நான்காவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva சுடலைவயல் ஆத்மா பால ஜெகன். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி. அந்த பக்கம் போவது பதிருக்கு கவனம் பாலா புலி இருக்கும்.
வர மாதிரி போயிட்டு மாலை தாண்டி
முதமாடு ராயன் வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி. இரண்டாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி.
நேரம் வந்துட போகுது.
மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக தினையா
ஓடி ஓடி அப்படியே ஸ்லோ போய் ஸ்லோ ஸ்லோ.
அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால
ஆ ஓடி ஓடி
ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜா சக்தி சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. நான்காவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா.
ஓடி ஓடி வா.
மாடுகள் கவனம் பிரிக்கிறது. ரோடு சின்ன ரோடு, கவனமா பிரிச்சுக்கங்க. யாரும் அடைச்சுக்கிறாது, எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது.
ஓடி வா, பின்னாடி போய். ஓ பின்னாடி மாடு.
மாடு பூரா குறுக்கே மறுக்கே வருது. ஐயோ போல மாடியா மாடு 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 குறுக்க அவ்வளவு நீங்க கவனம்.
பார்த்து பார்த்து.
முதலாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி. 18ஆம் கருப்பர் ஜெகதீஸ்வரி தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல். மூன்றாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி.
ஓடி ஓடி வா, ஓடி வா.
நான்காவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva, சுடலைவயல் ஆத்மா பாலஜகன். ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. முதமாடு அல்லறை சதி தந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு.
ஆ, ஓடி ஓடி மாப்பிள்ள.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம், மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன். தற்பொழுது இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva, சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
அவசியமே இல்லை.
மூன்றாவதாக மஞ்சக்கரை 18ஆம் பட்டி கருப்பர். தற்பொழுது மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் ஜெகதீஸ்வரி, தேவகோட்டை ராஜசக்தி யூடியூப் சேனல்.
துறைய உள்ள தெரியும், துறைய துறைய உள்ள தெரியும், துறைய.
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் தந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva அவர்கள், சுடலைவயல் ஆத்மா பாலஜகன். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடி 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 மாப்பிள்ள. நாளைக்கு ஆனதே போறியா? நாளை யார் போறா? ஐயோ ஐயோ ஆ அப்படி படி பண்ணி படி.
ஏய் தள்ளு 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 தள்ளு.
ஆ அப்படியே அவ்வளோ போ.
ஏய் கேமரா வழி வழியா. ஏய் வழி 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 வழி. ஏய் கேமரா வண்டி வழி வழியா, கேமரா வண்டி வழி.
பைக் ரெண்டு பேரும் வந்துருங்க, முன்னாடி போச்சுன்னா முன்னாடி வந்துருங்க பைக்கு. முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் கார்போட்டம் தண்டமனை பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சுடலைவயல் கார்போட்டம் ஆத்மா பாலஜகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி விக்கி. அல்லறையா திணையாகுடியா செங்கர் கோவிலா பாலசுந்தரமா சுப்பையாவா பிளாக் மணியா?
ஆ
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதி பிரகாஷ் தண்டமனை பாலாஜி. இரண்டாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva.
அங்கே வைக்க மாட்டேன், இங்கே இருந்து ரொம்ப
மாடு கவனம். தற்பொழுது இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva. சுடலைவயல் ஆத்மா பாலஜகன். வீடியோ கவனம், மாடு ரெண்டு சைடுல கிடக்கு, கவனமா எடுத்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் தண்டமணி பாலாஜி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக செங்கர் கோவிலா திணையாகுடியா பிளாக்கு மணியா சுப்பையாவா?
இரண்டாவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சுடலைவயல் ஆத்மா பாலஜக. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
மாடு வரப்போகுது.
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சுடலைவயல் ஆத்மா பாலஜெகன். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
இங்கே தான் இருக்கு. ஆ, மொதல் மாடு மட்டும் விட்டுருங்க.
கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு.
ஆ, ஓடி ஓடி
வளைவு கவனம், வளைவு கவனம், வளைவு கவனம். போய்கிட்டே ரெண்டு சாரதி இறங்கிட்டான். போட்டு வண்டி. முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. போய் போய் வந்தார் பாலசுந்தர பக்கத்து.
ஓடி ஓடி வாங்க. ஆ, ஓடி ஓடி வாங்க.
இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். போட்டுக்கார்.
ஆ
நான் கிடந்து அங்கே கத்துறேன் அமுதன் ரிஷி இங்கே வந்து நின்னுக்கங்க.
ஆ, மாடு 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 மாடு.
மூன்றாவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
ஓடி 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 வாங்க.
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமணி பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
மூணாவது மாட்டை காமிக்கணுமா?
இங்க
ஆ, காட்டுங்க.
மூன்றாவதாக திரையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சுடலைவயல் ஆத்மா பாலஜகன்.
வீடியோ எடுக்கணுமா இல்லையா?
முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமணி பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திரையாகுடி வர்றது 3, பரிசு 5.
டயரே இல்லாம
முதமாடு அல்லறை சதி பிரகாஷ் கந்தமணி பாலாஜி அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி வாங்க.
திரும்பிக்க
ஆ, பாய்.
இதே போவான்.
முன்னாடி முன்னாடி தெரியும்.
ஓடி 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 வாணி ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் மாட்டை சென்டர்ல வச்சுக்க கவனம். பதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. தற்போது இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆமாம் ஆ
மூன்றாவதாக திணையாகுடி கருப்பு முதமாடு அல்லறை சதி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு. கார் போடுமே, கார் போடுமே, போட்டு போட்டு போட்டோம். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரா. இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக திணையாகுடி. நாங்க வாக்கையில மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் RK Siva சுடலைவயல் ஆத்மா பாலஜகன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன். போட்டோம். முதமாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி
1 2 மாடு தனியா. முத மாடு அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. கழனிவாசல் பாலசுந்தரமும் மாவிலங்காவைய சுந்தர பாண்டியன் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக திணையா கழனிவாசல் பாலசுந்தரமும் மாவிலங்காவைய சுந்தர பாண்டியனும் ஓட்டுற மாடு. போட்டு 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 நீ உள்ள போய் அப்படியே திருப்பி பாடிக்கிறேன்.
வாயா வாயா ஏய் ஏய் ஏய். இறங்கி ஓட சொல்லு.
யாரா அவரையா?
என்ன?